நினையா பிழையும் நினஞ்செழுத்தை சொல்லா பிழையும் துதியா பிழையும் தொழா பிழையும் எல்லா பிழையும் பொறுத்தருள்வாய் இறைவா. கச்சி ஏகம் மன்னன் கோன்முறை அரசு செய்க.
குறைவிலாது உயிர்கள் வாழ்க.
நான் மறை அறங்கள் ஓங்க.
கற்றவம் வேள்வி மல்க.
மேன்மைகுள் சைவ நீதி
விளங்குக உலகமெல்லாம்.
மேன்மைகுள் சைவ நீதி
விளங்குக உலகமெல்லாம்.
நம பார்வதி பதையே.
ஹர ஹர மகாதேவா.
தென்னாடுடைய சிவனை போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
அண்ணாமலை மன்னா போற்றி.
கண்ணார் அமுதக்கடலே போற்றி.
ஏகம்பத்துரைந்தாய் போற்றி.
பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி.
காவாய் கனகத்திரளே போற்றி.
மயிலை மலையானே போற்றி போற்றி.
அருள் தரும் திரிபுர பைரவி அம்மை உடனவர் அருள்நிலை பைரவனார் பெருமாள் திருவடிகள்
போற்றி போற்றி.
சாமி என்ன கோயில் சாமி இது?
ம் என்னது?
என்ன கோயில்? என்ன கோயில் இது? என்ன கோயில்?
காலபைரவர்.
ஆ, எங்கே இருக்கிறது?
காலபைரவர். கந்திக்குப்பம்.
எங்கே வரும் அது?
உரப்புத்து அடுத்து ஸ்டாப். கிருஷ்ணகிரி அடுத்து உரப்பும், உரப்புத்து அடுத்து கந்திக்குப்பம்.
Okay okay okay.
கோயிலுக்கு உள்புறம். இது ஒரு அன்னதான ஏரியா. இந்த கோயிலில் இது ஒரு ரொம்ப ஹைலைட்டான விஷயம்.